ஆத்தி, போஸ்ட் ஆஃபீஸில் இவ்வளவு நல்ல ஸ்கீம்ஸ் இருக்கா, இவ்வளவு நாள் இது தெரியாமல் போயிடுச்சேப்பா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் பேங்க்ல எப்படி நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் இருக்கோ அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லையும் எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மாதிரி நல்ல ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதான் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் என்ன அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஸ்கீம்ங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து எப்படி நம்ம வந்து பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணுறோமோ அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லையும் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம குறிப்பிட்ட பணத்தை வந்து டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம். நம்ம பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு நமக்கு வருஷத்துக்கு வெறும் ரெண்டரை பர்சன்டேஜ் தாங்க வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள முக்கியமான ஸ்கீம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஸ்கீம் தான் ஆர்டி ஸ்கீம். ஸோ இந்த ஆர்டி ஸ்கீமில் நீங்கள் மாதத்தில் நூறுரூவாலேருந்து ஆரம்பித்து நீங்கள் எவ்வளோ வேணால் உங்களால் முடிஞ்ச தொகையை வந்து நீங்கள் கட்டிக்கிட்டே வந்து வரலாம். நீங்கள் அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து கட்டிக்கிட்டே வந்து வரணும். ஸோ அஞ்சு வருஷம் கழித்து மொத்தமாக அந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டுற பணத்துக்கு வருஷத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னா six point seven percentage return வந்து கிடைக்குங்க. சின்ன சின்னதாக சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆர்டி ஸ்கீம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள முக்கியமான ஸ்கீம் என்ன அப்படின்னா டைம் டெபாசிட் ஸ்கீம்ங்க. இந்த ஸ்கீம் வந்து நார்மலாக நம்ம வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் டைம் டெபாசிட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வருஷத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜில் இருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் பொம்பளை பிள்ளைங்களுக்காண்டே கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் சுகன்யா சம்ரித்தி ஸ்கீம்ங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபால இருந்து ஆரம்பித்து எவ்வளோ பணத்தை வேணால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு வருஷத்துக்கு எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்குங்க. உண்மையிலே வீட்டில் பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஸ்கீமில் எப்பெல்லாம் உங்ககிட்ட வந்து காசு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலமாக நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள முக்கியமான ஸ்கீம் தான் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம். நிறைய வயசானவங்க கையில் பணத்தை வச்சுட்டு அந்த பணத்தை சேஃபாகவும் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, அதே சமயத்தில் அந்த பணத்துக்கு நல்ல ரிட்டனும் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இந்த ஸ்கீமில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருஷத்துக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற பணத்துக்கு எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இன்னொரு முக்கியமான ஸ்கீம் தான் மந்த்லி இன்கம் ஸ்கீம். நிறைய பேர் வந்து வீட்டு வாடகை மாதிரி மாதம் மாதம் வந்து பணம் வந்து வரணும்னு நினைப்பாங்க, ஒரு இன்கமாக வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா லம்சமாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் வீட்டு வாடகை மாதிரி அவங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இன்னொரு முக்கியமான ஸ்கீம் தான் பிபிஎஃப் ஃபண்டான பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம்ங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு லாங் பீரியடுக்கு அப்புறம் தான் வந்து எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற இந்த அமௌண்ட்டுக்கு seven point one percentage return வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இன்னொரு முக்கியமான ஸ்கீம் தான் கிசான் விகாஸ் பத்ரா ஸ்கீம். நிறைய பேர்த்துக்கு தாங்க இன்வெஸ்ட் பண்ணுற பணம் வந்து டபுள் ஆகணும் அப்படின்ற ஆசை வந்து இருக்கும். அந்த மாதிரி உங்களோட பணத்தை டபுள் ஆக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த ஸ்கீமில் உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன் வந்து கிடைக்குது. இப்போ அடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ஒரு முக்கியமான ஸ்கீம் என்ன அப்படின்னா நேஷன் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து எடுக்க முடியும். உங்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை அஞ்சு வருஷம் கழிச்சு கொடுத்து நீங்கள் வந்து பணத்தை செவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோட வந்து வாங்கிக்கலாம். இப்போ இது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் எக்கச்சக்கமான நல்ல ஸ்கீம்ஸ் வந்து இருக்குங்க. இதில் நிறைய நல்ல ஸ்கீம்ஸ் வந்து நமக்கு தெரிகிறதே இல்லை. இப்போ கூட இந்த ஒம்பது ஸ்கீம்ஸை பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த ஒம்பது ஸ்கீம்ஸை பற்றி லைட்டாக தான் வந்து சொல்லியிருக்கோம். இதுலேயும் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஸ்கீம்ஸை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை வந்து இருக்கும். உங்களுக்கு எந்த ஸ்கீமை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுமோ அதை வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்கீமை பற்றியும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக வந்து வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒம்பது ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.